சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, யார் மீதும் அதிகம் பாசம் வைக்காதீர்கள். கடைசியில் வருத்தப்படுவது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். யாரையும் நம்பி இவர்கள்தான் நமக்கு கடைசி வரை வருவார்கள் என்றும் எதிர்பார்க்காதீர்கள். அப்படி எதிர்பார்த்தாலும் கடைசியில் வருத்தப்படுவது நீங்கள்தான். யார் மீதும் எதன் மீதும் நீங்கள் எதிர்பார்ப்பு என்பதை என்றுமே வைக்காதீர்கள். அந்த எதிர்பார்ப்பு வைத்த பொழுது உங்களுடைய கவலைகளும் குறைக்கப்படும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணி விலகி அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. நீ எதை நினைக்கிறாயோ அதை எத்தனை தடங்கள் வந்தாலும் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதை செய். நிச்சயம் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த விஷயம் செய்தாலும் அல்லது எந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று உன் மனதில் தோன்றினாலும் அதனுடைய முதல் படியை நீங்கள்தான் எடுத்து வைக்க வேண்டும். அந்த ஆண்டவன் உதவுவான் என்று காத்து கொண்டிருப்பதை விட அவர் நமக்காக பல படிக்கட்டுகளுக்கு மேல் அமர்ந்து காத்து கொண்டிருக்கின்றான். முதல் படியே நான் வைக்கின்றேன், விட்டபடி அவர் நம்மிடம் அழைப்பார் என்று எண்ண வேண்டும். அதனால் பிறரை நம்பாமல் உன்னுடைய முதலடியை எடுத்து வை. இந்த சாய் உன்னை பார்த்து அடிமுன் இழுத்துச் செல்வேன். செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுவதும் நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். அப்படி செய்து முடிக்க வழிகளை அதுவே கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் நமக்கு காட்டும்.
நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்யாதீர்கள். முழு மனதுடன் முழு ஈடுபாட்டுடன் ஒரு செயலை செய்யுங்கள். அதில் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். அரைகுறை மனதுடன் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விஷயத்தையும், அது நல்ல காரியமோ கெட்ட காரியமோ செய்யாதீர்கள். நம்பிக்கை, பூரண நம்பிக்கையுடன் ஒரு செயலை செய்யும் பொழுது அது நிச்சயம் உனக்கு நல்வழி காட்டும். நம்பிக்கை உள்ள மனிதனு மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணுக்கு படுமே தவிர அந்த முட்கள் படுவதில்லை. அதுபோல தான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பல வழிகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணுக்கு தெரிவதில்லை. அவர்களுக்கு தெரிந்தது அந்த இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். சிலர் அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல நீயும் இருக்க வேண்டும். உன்னுடைய லட்சியம் என்னவோ, உன்னுடைய வேண்டுதல் என்னவோ, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அனுதினமும் அப்பொழுதுதான் உன்னை சுற்றி வருகின்ற கவலைகள் உன் மனதிற்கு பெரியதாக படாது. எதிர்பார்த்த அந்த விஷயம் சீக்கிரம் உன்னிடம் வந்து சேரும். ஏதாவது ஒன்றை சிரித்து நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்து முடிக்க வேண்டும். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடிக்க முடியுமா? அப்படி செய்தால் அறுபது வயதில் வாழ வேண்டிய வாழ்க்கையை இருபது வருடத்திலேயே உன்னால் வாழ்ந்திட முடியும். இன்று செய்வதை இன்றே செய். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதையும் இன்றே செய். அப்படி செய்தால் அறுபது வயதில் நீ அடையும் வெற்றியும் இன்று இருபது வயதில் நீ ஈஸியாக எளிமையாக அடைந்துவிட முடியும். அதனால் நேரங்களையும் காலங்களையும் தாழ்த்தி விடாமல் என்ன செய்ய வேண்டுமோ, செய்ய முடியுமோ, செய்ய வேண்டியதாக இருக்கின்றதோ அதை அப்போதே செய்துவிடு.
முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கையும் சமம். நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும், நீங்கள் முட்டாளா புத்திசாலியா என்று. நீங்கள் வாழும் வாழ்க்கைதான் அதை தீர்மானிக்கும். மகிழ்ச்சியாக வாழலாம் அல்லது துக்கங்களையும் கவலைகளையும் தலையில் சுமந்து கொண்டு வாழலாம் என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இல்லை, நான் எப்போ கவலையுடன் கண்ணீருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு மகிழ்ச்சி வேண்டாம் என்றால் அவ்வாறு நடக்கட்டும். அப்படி இல்லை, எனக்கு மகிழ்ச்சி தான் வேண்டும் என்றால் இந்த துக்கங்களையும் கவலைகளையும் பிரதிகளையும் தூக்கி எறிந்து விடுங்கள். கவலை என்பது வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பது உனக்கு புரியும். அரிய செயல்கள் அனைத்துமே அதை எவ்வாறு சேகரித்து வைக்க வேண்டும் என்ற அந்த புத்திசாலித்தனம் வாழ்க்கையில் செல்வம் குறையாமல் இருக்கும். வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்ட பின்பு அயராமல் உழைப்பவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி. இது நீ வெற்றியடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நான் உழைக்கின்றேன், நான் வெற்றி பெறுவேன். கடைசி நிமிடத்தில் என் உயிர் பிரியும் அந்த நிமிடத்தில் கூட என்னால் வெற்றி பெற முடியும் எனில் மனம் தன்னம்பிக்கை உனக்குள்ளேயே எழ வேண்டும். அப்படி இழந்தால் நிச்சயம் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையாலும் பயனில்லை. இரண்டுமே ஒன்றுதான். ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, முயற்சியும் வேணும். முயற்சி மட்டும் பண்ணிக்கொண்டு இருந்தாலும் போதாது, ஆசையும் வேண்டும்.
இது இரண்டுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இது இரண்டும் இல்லையா இல்லாமல் நிச்சயம் நம் ஆசை பூர்த்தி அடையாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உன்னிடம் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வரும் வழி விடாமுயற்சி. தொடர்ந்து உழைப்பேன். வலிமையும் புத்திசாலித்தனமல்ல, விடாமுயற்சி மட்டும்தான். உழைப்பு, வலிமை, புத்திசாலித்தனம் இருந்தால் போதுமா? உழைப்பு இல்லை என்றால் அனைத்தும் வீணாகிவிடும். நாம் மெதுவாக நடப்பதால் தான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை என்ற வார்த்தையை உன் மனதில் என்றுமே சொல்ல வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு முறை தொடங்கிவிட்டால் அதில் வெற்றியும் தோல்வியும் அடையும் வரை உழைக்க வேண்டும். அதிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கக்கூடாது. வெற்றியாளர்களை முடிவுகளை விரைவில் எடுக்கின்றார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக மெதுவாகவே மாற்றுகிறார்கள். தோல்வியுற்றவர்கள் முடிவுகளை மிக மெதுவாக எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக விரைவாக மாற்றிக்கொள்கிறார்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். ஆனால் சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். அன்றாட வாழ்வில் சாதாரண விஷயங்களையும் அசாதாரண முறையில் செய்யும் பொழுது உலகில் கவனம் உன்மீது திரும்புகின்றன. வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே. என்ன செய்கிறாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பிச் செய். செய்வதை நம்பிக்கையோடு செய். அப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உன்னால் ஜெயிக்க முடியும். பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்று குறைப்பட்டு கொண்டிருப்பார்கள். வெற்றியாளர்களும் எழுந்து தங்களுக்கான சூழ்நிலையை தேடுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலை கிடைக்கவில்லை எனில் அவர்களே உருவாக்குகிறார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய வெற்றிக்கான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ளப் போகிறீர்களா அல்லது வரும் வரை காத்திருக்கப் போகின்றீர்களா?
வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது. உன் லட்சியம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயம் அதில் வெற்றியை என்னவென்று உனக்கு தெரியும். அதை எப்படி அடைய வேண்டும் என்பதற்கான வழிகளை தேடும் பொழுது நிச்சயம் உனக்கான வழி கதவு திறந்திருக்கும். அதில் உனக்கான வெற்றி முழுமையாக காத்திருக்கும். அன்று உன் மனம் மகிழும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.